இயற்கை, செயற்கை ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. இயற்கை அது தானாகவே உருவாகுவது, செயற்கை மனிதன் உருவாக்கியது. மனிதன் எப்பொழுதுமே இயற்கையை காப்பியடித்து உருவாக்குகிறான். ஒரு மலையை மனிதன் உருவாக்க முடியாது, ஆனால் குப்பை மேட்டை உருவாக்க முடியும். மேகத்தை உருவாக்க முடியாது மனிதனால், ஆனால் வீட்டுக்குள்ளே நீர்வீழ்ச்சியை கொண்டு வர முடியும், குளத்தை வெட்ட முடியும், ஆனால் கடலை உருவாக்க முடியாது. எப்பொழுதுமே இயற்கை அது சக்தி வாய்ந்தது, அவனால் உருவாக்க முடியாது, யாராலும் உருவாக்கவில்லை. இந்த பூமியைப் போல எத்தனையோ பெரிய பெரிய பந்துகள் இருந்துள்ளது இயற்கையில், ஆனால் அங்கே உயிர்கள் இல்லை, உயிரினங்கள் இல்லை, மழை இல்லை, வெப்பம் இல்லை. இதெல்லாம் இயற்கையாக இருப்பது ஒரு பக்கம், மனிதன் செயற்கையாக செய்வது மறுபக்கம். எப்பொழுதுமே இது ஒரு போட்டிதான். இயற்கையை காப்பியடித்து மனிதன் செயற்கையாக செய்கிறான். மழைக்காலத்தில் நாம் எல்லாம் குடையை வைத்துள்ளோம் பாதுகாப்பிற்காக, நம் மீது மழை பொழியாமல் இருப்பதற்காக. பெரிய பெரிய வீடுகளை கட்டியுள்ளோம் அங்கே ஒதுங்கிக் கொள்வதற்காக. ஆடையை அணிகிறோம், தையல் மிஷினை தயாரித்தோம், ஆனால் பஞ்சு மரம் இயற்கையாகவே இருந்தது. செயற்கை நூலிழை தயாரித்து செய்து கொள்கிறான். எப்பொழுதுமே அந்த இரண்டு துருவங்களாக இயற்கையும் செயற்கையும் இருக்கத்தான் செய்யும். மனிதன் முயற்சிக்கிறான், இயற்கையை காப்பியடித்து அதுபோல தானும் உருவாக்க வேண்டும் என்கிறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லும் அளவிற்கு அவன் தன்னை பலப்படுத்தி கொண்டுள்ளான், உருவாக்கி கொண்டுள்ளான். இந்த மக்களுக்காக, மக்கள் சமுதாயத்திற்காக.
எல்லாருக்காகவும் தான், தனிப்பட்ட ஒருவனுக்காகவும் இல்லை. ஆனால் இயற்கை பொதுவாக இருக்கிறது. எல்லா உயிரினங்களுக்கும் பாதுகாப்புடன் இருக்கிறது, அளிக்கிறது, வளங்களை கொடுக்கிறது. பூமி எல்லா வளங்களையும் தன்னிடத்தில் கொண்டது போல எல்லா வளங்களையும் இயற்கை கொடுக்கிறது. மனிதன் வேண்டியதை அவன் சுரண்டி எடுத்துக்கொள்கிறான். சிலர் தனிப்பட்டவர்கள் சுரண்டி எடுத்துக்கொள்கிறார்கள். ஏழைகளாக இருக்கிறார்கள், பணக்காரர்களாகவும் இருக்கிறார்கள், வறுமையிலும் இருக்கிறார்கள், வாழ்க்கையை செழிப்பாகவும் வைத்துள்ளார்கள். இதெல்லாம் இரண்டு பக்கம், நன்மை தீமை, good and bad, positive negative என்று சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் மனிதன் மனிதன்தான், இயற்கை இயற்கை தான். நீ என்னதான் காப்பியடித்தாலும், அந்த நிலையை நீ அடைந்ததாக நினைத்தாலும், கருதினாலும், கோயில் கட்டினாலும், சிலைகளை வடிவமைத்தாலும், அதற்கான மூலப்பொருள் எங்கே இருந்தது? இந்த பூமி தந்தது. அதை நீ மாற்றிக்கொண்டாய். உன் சௌரியத்திற்காக நீ மாற்றிக்கொண்டாய். கடவுளை படைத்தாய், எல்லாத்தையும் செல்வத்தை உருவாக்கினாய். எல்லாமே உன்னால் ஒரு காடு, ஒரு இந்த பாலைவனத்தை உருவாக்க முடியுமா? கடலை உருவாக்க முடியுமா? மழையை வரவழைக்க முடியுமா? பூகம்பத்தை தடுக்க முடியுமா? எதுவும் உன்னால் முடியாது. ஆனால் நீ பீட்டிக் கொள்வாய், எல்லாம் கடவுள் என்று சொல்வாய். எங்கே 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 நீ எப்பொழுது பிறந்தாய்? எங்கே பிறந்தாய்? எதற்காக பிறந்தாய்? ஏன், எப்படி என்று உன்னிடம் கேட்டால், நான் கேட்டேன், என்னிடம் கேட்டேன், எனக்கு பதில் கிடைத்தது. உனக்கு பதில் கிடைக்கும் வரை நீ தேடிக்கொண்டே இரு, நீ தேடிக்கொண்டே இரு, அதுதான் உண்மை.